ශ්‍රී ජයවර්ධනපුර රෝහලේ
ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் நரம்பியல் நோய் பெண் வைத்திய நிபுணர் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணைகளில் அவர் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சட்ட ரீதியில் அவர் எமது உறுப்பினர் அல்ல. இங்கே அவர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினரா இல்லையா என்பதை விட யாராவது ஒருவர் இந்த சுகாதார கட்டமைப்புக்குள் பொதுச் சேவைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயற்படும் பட்சத்தில் இவ்வாறு நிதி மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுக்குள்ளானால் எமது தீர்மானம் என்னவென்றால் அவர்கள் தொடர்பில் உரிய தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளையும் நபர்களையும் பாதுகாப்பதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தயாரில்லை. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சமூக வலைதளத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஆவணங்கள் சில பரிமாற்றப்படுகின்றன. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சமூக வலைதளத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஆவணங்கள் சில பரிமாறப்படுகின்றன. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பெயர், உத்தியோகபூர்வ லட்சினை, அதேபோல கடித தலைப்பு மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தற்போதைய செயலாளரின் கையெழுத்து ஆகியவற்றை போலியாக பயன்படுத்தி போலி ஆவணத்தை தயாரித்து அந்த ஆவணத்தை சமூக வலைதளத்தில் பகிர்கின்றனர். இது உண்மையில் சட்டவிரோத செயற்பாடு. நாம் இது தொடர்பில் போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு அளித்துள்ளோம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அதேபோல் இதனை தயாரித்த நபர்கள் அதனை பரப்பியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
අපි සූදානම් වෙලා ඉන්නේ.